அனைவருக்கும் வணக்கம். TNPSC Group 4 2025 தேர்வுக்கான ரேபிட் ரிவிஷன் உங்க எல்லாத்துக்குமே தெரியும். Karpathu IASல இருந்து TNPSC Group 1க்கு வந்து நாங்கள் ஆல்ரெடி எக்ஸ்பெக்டட் கொஸ்டின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாமுக்கு ஒரு நாள் முன்னாடி நாங்கள் ஒரு சில கொஸ்டின்ஸ் எல்லாம் சொல்லியிருந்தோம். அதில் நிறைய கொஸ்டின்ஸ் ரிப்பீட் ஆயிருந்துச்சு. நம்மளுடைய அதாவது அஃபீஷியல் எக்ஸாம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட் ஆயிருந்துச்சு. ஸோ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டுக்கிட்டது, சார் ஒரு நாளைக்கு முன்னாடி கொடுத்தது ரிவைஸ் பண்ண முடியலை, ஸோ நீங்கள் வந்து ஒரு 10 நாளைக்கு முன்னாடி கொடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஹால் டிக்கெட் ரிலீஸ் ஆன சமயமான இன்று இது ரெடி பண்ணோம். ஸோ இது வந்து உங்களுக்கு ஜூலை 3ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஃபீஷியலாக நம்மளை Karpathu IAS டெலிகிராம்ல வந்திருக்கும். ஸோ இதில் சிலது நாங்கள் லைவ் கிளாஸஸ்லேயும் நாங்கள் வந்து கொடுத்துருந்தோம். நிறைய பேர் வந்திருந்தீங்க அந்த கிளாஸஸுக்கு. ஸோ வாழ்த்துக்கள், கிளாஸுக்கு வந்த எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் வந்து நிறைய கொஸ்டின்ஸ் இருக்குப்பா. இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இருக்காது. ஆப்ஷன் இல்லாமல் உங்களுக்கு ரிப்பீட் ரிவிஷனுக்காக இது வந்து எடுத்திருக்கோம். இது வந்து பார்ட் 1 மட்டும்தான் நாங்கள் எடுத்திருக்கோம். இது ரிவிஷனுக்காக தான். குவிக் அண்ட் ஃபாஸ்ட் ரேப்பிட் அப்படின்னா என்ன அர்த்தம்னா அதிவேகமாகன்னு அர்த்தம். ஸோ ரேப்பிட் ரிவிஷனுக்காக தான் இது பண்ணியிருக்கோமே தவிர்த்து வேற எதுவும் இல்லை. ஸோ எக்ஸ்பெக்டட் கொஸ்டின்ஸ்ல இருந்து நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம். இதனுடைய பார்ட் 2 இன்னும் ஒரு நாள்ல வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது நாளைக்கு இல்லைன்னா நாளைக்கு மதியம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெலிகிராம்லேயே அப்லோட் பண்ணிடுவோம். ஸோ அதையும் பாருங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. Karpathu IASல நிறைய நாங்கள் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எல்லாத்தையும் பயன்படுத்திக்கோங்க. அடுத்த வகுப்புல ஜாயின் பண்ணுங்க. இதனுடைய ஆன்சர்ஸ் எல்லாமே நம்மளுக்கு லைவ் கிளாஸ்ல நாங்கள் கொடுப்போம். ஸோ அதை பாருங்க. Thank you so much. Jai Hind.